வணக்கம் நண்பர்களே, இது வந்து உங்கள் வைரவ பழனிசாமி. நம்ம civil service exam interview ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு டிரான்ஸ்கிரிப்ட் பார்த்துட்ருக்கோம். நம்ம வந்து சீரீஸ் ஆஃப் மெம்பரு கேட்க கேள்விகள், அப்புறம் மாணவர்கள் இவங்க அட்டன் பண்ணுறது, அப்புறம் வந்து ஆப்ஷனலு, அவங்க சொந்த ஊர், எந்த மேக்ஸிமம் நமக்கு டீட்டெயில் கிடைக்குமோ அந்த இதை வச்சு நம்ம பார்த்துட்ருக்கோம். சரி, இந்த இன்டர்வியூவில் யார் என்ன அப்படிங்கிற டீட்டெயில் பார்ப்போம். இன்டர்வியூ வந்து செகண்ட் ஜனவரி ஆஃப்டர்நூனு. போர்டு வந்து ஸ்ரீ ராஜீவ் நயன் சௌபே. கீவேர்ட்ஸ் வந்து public policy, governance, online chess, N C C, podcast, basketball. Option வந்து மேத்தமேட்டிக்ஸ். ஸ்டேட் வந்து ஹரியானா. ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கவர்மெண்ட் ஆஃப் ஆந்திர பிரதேஷில் associate consultant in planning department. So planning டிபார்ட்மெண்ட்டை associated கன்சல்டண்ட்டாக our work பண்ணியிருக்கார். ஸோ அந்த பேஸ் பண்ணி சில கேள்விகள் கண்டிப்பாக. ஓகே, சரி. அப்புறம் சேர்மன் எப்படி கேள்வி ஆரம்பிக்கான்னு பார்ப்போம். இந்த ஃபேமஸ் மோனோலாக்னா வந்து நீங்கள் என்ன பண்ணீங்க, அது பண்ணீங்க, டிகிரி முடிச்சு எவ்வளோ காலம் என்ன பண்ணீங்கன்னு சார் வந்து இந்த மிஸ்டர் சௌபே வந்து வரிசையாக கேள்வி கேட்பார். கேட்டு கடைசியில், அதாவது கேள்வி கிடையாது, ஃபுல்லாக அவரே கே பேசிக்கிட்டே இருந்துட்டு திடீர்னு அப்புறம் வந்து கேள்வி கேட்பார். அதான் famous monologue. So this is not the interview want to discuss. So pick one event that you think significant in the history of East India Company, that is E I C, and explain why. East India Company நடத்தின அந்த வரலாற்றில் முக்கியமான ஒரு காரணம் எது, அது எப்படி, ஏன் அப்படிங்கிற. அப்புறம் he answered Battle of Plassey. ஏன்னா அதான் முடிவுக்கு வந்தது இவங்களுடைய என்ன சொல்கிறது, supremacy of East India Company வந்ததுனால. So then he asked about the parties, யார் யார் அது வந்து சண்டை போட்டால், அதில் பார்ட்டிஸ் யார் யார் இன்வால்வ்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. So why do you think the British emerged victorious among all European powers? ஏன் பிரிட்டிஷ் ஜெயிச்சு வர்றதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது. அப்புறம் why lessons and strategic insights can draw from E I C, that is East India Company colonisation of India. அப்புறம் any other contemporary relevance to them, இன்னைய காலகட்டத்தில் அந்த பழைய காலத்தில் நடந்த மாதிரி இன்னைய காலகட்டத்தில் ஏதாவது பயன் இது மாதிரி இருக்குதா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ரிலவன்ஸ் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் மெம்பர் ஒன்றுக்கு போயாச்சு. ஸோ மெம்பர் ஒன் வந்து your experience of working with the government, that is he work in this Andhra government. And one broad question, அதாவது வந்து ஒரு இப்போ நீங்கள் வந்து இப்போ ஒரு வேறு ஒருத்தர் இப்போ எந்த வேலையும் பார்க்காத ஆள், இப்போ அரசோட வேலை பார்த்த ஆள். ஸோ அப்போ வந்து கவர்மெண்ட் ஃபங்க்ஷன் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கம்பேர் பண்ணி கேட்டிருக்காங்க. ஒரு ரொம்ப டீட்டெயில்டான கொஸ்டின்.
அடுத்து moved to Manipur. Manipur crisis பற்றி, do you think that government was proactive in resolving the situation? நமக்கு எல்லாம் தெரியும் என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி what would you have done? நீங்கள் என்ன பண்ணீங்க? அதாவது இப்போ சப்போஸ் நீங்கள் எந்த ஒரு பொசிஷன் இருந்தால் என்ன பண்ணியிருப்பீங்க? You know what would you have done? Okay. அப்புறம் if that is a call from higher authorities to slow down your approach. So அப்போ அவர் அந்த கேள்வியில் வந்து அவர் ஏதோ பேசியிருப்பார் நினைக்கிறேன், குயிக்காக அதை ஆக்ஷன் எடுப்பேன்னு சொல்லிட்டு. அப்போ உங்களுடைய ஹையர் அத்தாரிட்டிஸ்லேருந்து வந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? What would you do? So quite interest. Member two வந்து why is there Nobel no Nobel Prize in mathematics? There is called Abel Prize ஒன்று இருக்குது. And two thousand twenty four is a year of elections in the world, and tell me four countries where elections will be will happen. Of course, uh, India, U K, I think U S and few more. அப்புறம் வந்து three, what is a what is their significance? ஏன்னா நம்மளுடைய மேஜர் பார்ட்னர்ஸ் அவங்க எல்லாம், நம்மளுடைய ட்ரேட் பார்ட்னர், உறவு எல்லாமே இருக்கிறதுனால. Then one or two more questions, but அவருக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. ஓகே. மெம்பர் த்ரீ வந்து ஸ்டார்டட் வித் மோனோலாக். ஸோ இப்போ எல்லா நார்மலாக இந்த மோனோலாக் நம்ம இப்போ பேசணும்னா அந்த ஒரு மெம்பரோ அல்லது சேர்மனோ வந்து கண்டினியூஸ் நிறைய விஷயம் பேசிட்டு ஒரு கேள்வி வைப்பாங்க. ஸோ அதான் மோனோலாக். அவங்களே பேசிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு பெரிய டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பாங்க. Then they do ask question. Russia Ukraine war, then you know asked, don't you think it's an paradox that Western nations are supporting Ukraine and putting economic sanctions on Russia, but also indirectly buying Russian oil, hence financing the war? இது பேரடாக்ஸ் தானே. இப்போ பாலிசி பேரடாக்ஸ் மாதிரி இது ஒரு பேரடாக்ஸ். ஏன்னா சாங்ஷன் போட்டாச்சு, ஆனால் வந்து ரஷ்யாவோட ஆயில் எடுத்து அதை வந்து சுத்திகரித்து வந்து யூரோப்பியன் கண்ட்ரீஸ்க்கெல்லாம் போகுது, ரைட்டா? ஸோ அதனால் இது வந்து தப்பு தானே, அது பேரடாக்ஸ் தான் அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்து வந்து அப்படியே சப்ஜெக்ட் மாறிடுச்சு. இஸ்ரேல் பாலஸ்தீன் வேறு வாரை பற்றி கேள்வி. Do you think that Israel should stop the war? And he said, I think he has given yes or no, and then he has given reasons also. அது பாருங்கள், ஏன்னா இது கம்பேரிசன் நம்ம இன்டர்நேஷ்னல் லெவல்ஸில் நம்ம வந்து இது பண்ணையில் இந்த மாதிரி கம்பேரிசன் கண்டிப்பாக வரும். ஓகே, தொடர்ந்து என்ன கேள்வின்னு பார்ப்போம். I said Israel should stop and begin to give reasons. So அவர் பேசிகிட்டு இருந்திருக்காரு. அப்புறம் வந்து இந்த மெம்பர் பிகேம் பிட் அக்ரெசிவ். அவர் நிறைய ஸோ அண்ட் ஹோஸ்டைல், அவர் பயங்கரமாக ஆர்கியூ பண்ணிட்டே இருந்திருக்கு, கேள்வி போயிட்டே இருந்திருக்கு. அண்டு நிறைய குறுக்க குறுக்க கேள்வி கேட்டே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து chairman intervene it and then intervene sort out the question. சரி ஓகே முடிச்சுக்கலாம் அப்படின்னு. And finally summarise the argument and move on. So அந்த கேள்வியிலேருந்து நம்ம அடுத்த கேள்விக்கு இவங்க மூவ் ஆகி போயிருக்காங்க. ஸோ அதான் ஸ்டோரி இதில். மெம்பர் ஃபோர் வந்து பப்ளிக் பாலிசி பேக்ரவுண்ட், அதனால் what is a public interest and what is public good அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்புறம் வந்து ஹரியானா ஒரு home state, so asked to compare administration of and governance of two states. இப்போ ஹரியானா எப்படி இது இருந்தது, அதே மாதிரி ஆந்திர பிரதேசத்தில் கன்சல்டண்ட்டாக ஒர்க் பண்ணால் அந்த கவர்மெண்ட்டுக்கும் இந்த கவர்மெண்ட்டுக்கும் கம்பேர் பண்ணலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. Is there anything that Haryana can learn from A P? இப்போ ஆந்திர கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணனால அங்கே உள்ள ஏதாவது பெஸ்ட் பெஸ்ட்டு ப்ராக்டிஸ் தான் ஹரியானா நம்ம வந்து எடுத்துக்கலாமா அப்படிங்கிற மாதிரி அடுத்த கேள்வி. அப்புறம் while Smiling back, you know, discussion Israel and Palestine conflict, he asked me to bring out two differences between Israel, Ukraine, Russia and Israel, Palestine. The total two different con context. Okay, but இவர் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணியிருப்பார்னு நினைக்கிறோம், ரைட்டா? Then one or two questions asked, not able to recall அப்படின்னு அவரே சொல்லிட்டார். அப்புறம் இந்த எண்ட் வந்து Chaubey sir gave me an opportunity to ask anything you want or I want. So இது நார்மலாக வந்து போர்டில் சில போர்டில் ரெகுலராக கேட்குற கேள்வி, சில எதுவும் கேட்க மாட்டாங்க. Thank you very much சொல்லிடுவாங்க. ஓவரால் இவருடைய அப்சர்வேஷன் பார்த்தீங்கன்னா, அந்த interview was little bit random as the opening question was from modern history, நம்ம எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு. And many keywords from the D A F are not covered. D A F அப்படியே கவர் அவசியமும் கிடையாது. Okay, that is Mister Chaubey sir for you, except one member that member argue பண்ணனால the board was very cordial and showed me time and space to complete my answers peacefully. So அதனால் ஒரு ஏற்கனவே மெம்பராக இருந்ததுனால, ஒர்க் பண்ணனால அவருக்கு வந்து என்ன சொல்கிறது, இந்த அனுபவத்தை வந்து ஓவராலாக எக்ஸப்ட் ஒன் பர்சன், அதுவும் நம்ம நிறைய பேர் வந்து நம்ம பார்ப்போம் இல்லையா, டிஎஃப் கேள்வி தான் வரும், டிஎஃப் ஃபாலோ பண்ணி டிஎஃப் பற்றி வந்து அவ்வளோவே கவர் பண்ணவே இல்லை, ரைட்டா? ஸோ அந்த ஒன் மெம்பரும் அவர் வந்து அந்த கேள்வி வந்து அந்த கான்ஃப்ளிக்ட் வந்து ரொம்ப டீட்டெயிலாக போனால he said that except one member, otherwise it was very peaceful அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, இதே மாதிரி இன்னொரு கேள்வியோடு நம்ம வந்து இன்னொரு இன்டர்வியூ வந்து பார்ப்போம். Thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.